வணக்கம், காலை வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் வந்து மண்பானையில் சாதம் வச்சுருக்கோம். இது நாட்டுக்கோழி குழம்பு. இதுதான் இந்த திருவிழாவுடைய ஸ்பெஷல் அவியல் கறி. இதில் எதுவுமே செய்யக்கூடாது, தாளிக்க கிளிக்க எதுவும் பண்ணக்கூடாது. சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வரமிளகாய் அந்த மட்டும் அது மட்டும் போட்டால் போட்டுட்டு உப்பு மட்டும் போட்டு அப்படியே இது பண்ண வெந்துகிட்டே இருக்கும். ரத்தத்தை கரைச்சி ஊற்றணும். நாங்கள் அந்த எடுக்கலை அந்த வீடியோ சொல்கிறேன் பாருங்கள். இதான் ஸ்பெஷலே இன்றைக்கி. வருஷத்தில் ஒரு தடவை தான் இது செய்வோம் நாங்கள். ஓகே, இது நம்ம ஆக்சுவல் நாட்டுக்கோழி. இது நம்மளுடைய சாதம். மண்பானை ஸ்மெல் அப்பா. இந்த மாதிரி வருஷம் வருஷம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மண்பானையில் சாதம் வெந்துருச்சு. வாவ், சூப்பராக இருக்குது. சிம்மில் வச்சுருவோம், இதையும் மூடி வச்சுருவோம். அவியல் கறி. தயிர் பிரியாணிக்கு ரெடியாக இருக்குது. இது நுரையீரல் பிரியாணிக்கு கறி. இது உப்பு க உப்பு கறி, உப்பு க அது உப்பு கண்டனுக்கு காய வைக்க. இது பிரியாணிக்கு. சாதத்தை வடிச்சிடலாமா? ஆ, நான் வடிக்கவா, நீங்கள் வடிக்கிறீங்களா? சாதம் வெந்துருச்சு. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், சூப்பராக சாதம் வெந்துருச்சு. வாவ்.
செமையாக இருக்குது. சூப்பராக மண்பானையில் வடித்து சூப்பராக அழகாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தாளிக்கலாம் கூடாது. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பட்டை குழம்பு கொஞ்சம் போடுவோம். இன்னொரு டைம் யாருமே முதல் லைவில் வரல, இன்னொரு டைம் சொல்கிறேன். இதுதான் இந்த கோவில் விசேஷத்துக்கு வந்து அவியக்கறி. இதில் வந்து மட்டனு மட்டன் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகு, ஜீரகம், பட்டை கிராம்பு, வெங்காயம் மட்டும்தான். அப்புறம் மட்டனை வேக வச்சு ரத்தத்தை கரைச்சி ஊற்றி அப்படியே செய்கிறது. இதுதான் ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் அவியக்கறி. சாதம் குழைய போகுது.
ம் வா.
கொஞ்ச நேரம் அது நல்லா வேகணும். வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் ஒடிக்கணும். கருவேப்பிலை போட்டு இறக்கி ஆஃப் பண்ணிடலாம். பட்டை கிராம்பு போடுவோம் கோழி குழம்புக்கு தாளிக்காமல்.
சுடு தண்ணி கிடைக்காது.
தாளிக்காதனால அப்படியே சும்மாவே போட்டு விட்டுறலாம். பட்டை, பூவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் இது வடிக்க கரெக்டாக இருக்கும். இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இது சூப்பு தண்ணி இருந்தா எடுத்துடா. எடுத்து வச்சிருக்கேன் தனியாக சூப்பு. இது பிரியாணி தண்ணி.
ஈரல்
ஓகே.
நான் வடித்து பார்க்குறேன்.
ஏய் இருமா, என்னத்தை வடிச்சு பாருங்க.
இந்த அதில் வடித்து பார்ப்போம்.
ஆஹா.
வேணாம் போங்க, வடித்து பார்ப்போம்.
ஆ
இதை பிடிங்க, இந்த கிண்ணத்தை இந்த பக்கம். எங்கே ஆள்?
ம்
இதை பிடிங்க அப்படி.
ம் அங்கே ஊற்றி வச்சுக்கோ கொஞ்சம்.
இரு, வர வர வர. துணி எடு, இன்னொரு துணி,
எங்கன போட்டிருக்க?
கருப்பு கலர் துணி கிடக்குமேங்கண்ணே. இந்தா தண்ணி குடத்துக்கு.
ம் ம்
இன்னொரு துணி கிடக்கான்னு பாரு.
ம்
சரி விடு விடு,
தம்பி சட்டை எதுவும் எடுத்தாரவா?
வேணாம் வேணாம்,
வச்சு தம்பி சட்டை கொண்டாடு.
ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணாம் வேணாம், வடிஞ்சிருச்சு.
இந்த மாதிரி தட்டை வச்சு வச்சிருக்கோம்மா, ஈய தட்டை
நிற்கிதே, விழுந்துடாதுல, பிடிச்சிக்கிருவோமா?
நிற்கிதா? தட்டி பிடிச்சிக்கிறோம்ப்பா. வந்துருச்சா?
விழுகாதா? விழுகாது விழுகாது, பிடிச்சிக்கிருவோமா?
ஆஹா. ம் ம் பிடிச்சிக்கோ.
கொஞ்ச நேரம் தானே.
எல்லாரும் கிண்டி விடவா?
ம் அவ்வளோதான், வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ண வேண்டியதான் எல்லாம். அமுக்கி பாருங்க, வெந்துருச்சான்னு. வெந்திருக்கும். இதுவும் நல்லா தண்ணி, இது வெந்திருக்கும்ல நேரம்.
எது?
இது நல்லா தண்ணி வத்திடுச்சு. வெந்துருச்சா? இப்போ மூடியே போடுங்க. இந்த வேகலையா? இப்போ ஃபுல்லாகவே வச்சுடுவோம், கறியிரும். சிம்லேயே மூடியே மூடி போடுங்க.
ம்
மூடி போட்டால் தான் அது இதாகும்.
மூடியில ஃபுல்லாக வச்சு வேகும்.
இது வெந்துருச்சுல? ம் அது ரொம்ப நேரம் சிம்லேயே கிடக்குல, வேகலையா?
ம் வந்துருச்சு. இதுவும் பத்து. இதுக்கு மசாலா எல்லாம் போடுறது இல்லையா?
அதான் போட்டிருக்குல,
தண்ணி ஊற்றணும்.
அதெல்லாம் போட்டாச்சு.
மூடி போடவா?
தண்ணி போதுமா இல்லை ஊற்றுவோமா?
இன்னொரு டம்ளர் ஊற்றணுங்க.
ஆ
எதுக்கு இவ்வளோ வெள்ளம் இருக்கும்போது சூப்பு தான் வைக்க போகிறோமே.
இப்போ அது போதும். காலையில் மட்டும்தான் சாமி சாமி கும்பிட்றதுக்கு தானே.
ம்
பிரமன் எங்கே கிடந்துச்சு?
இது நல்லா தண்ணியா?
ம் அந்த குடத்துல மோந்துக்கோ, பெரிய குடத்துல. ஸோ அந்த குடத்துல தான் மோக்கணும். அந்த தனியாகவே சமைக்கிறதுக்குன்னு அந்த குடத்துல உள்ள தண்ணி தான். இப்போ சாமி கும்பிட்டோம்னா ஆகணும். இதில் நாட்டுக்கோழியும் தாளிக்கிறது இல்லை. வெங்காயம், சின்ன வெங்காயம் இடித்து இஞ்சி பூண்டு போட்டு மிளகு ஜீரகம் போட்டு மசாலா மட்டும் கரைச்சி ஊற்றி அப்படியே நாட்டுக்கோழி வேகுது. தாளிக்கிறது கிடையாது. கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் பிடிங்கிட்டு வரீங்களா?
ம்
இங்கே இந்த இதில் கூட நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை போட்டு இறக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான், நாட்டுக்கோழி ரெடி. மதியத்துக்கு வந்து நம்ம வந்து ஈரல் கிரேவி செய்யணும். ஈரல் கிரேவி சூப்பு செய்யணும். அடுத்து தலைக்கறி வேறு இருக்குது. எல்லா உறுப்பையும் இன்றைக்கி தான் சமைக்கிறோம். அவியல் கறி தாங்க எங்கள் திருவிழாவில் ஸ்பெஷல். அவியல் கறி. இந்த கறிக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து எல்லா நேரங்களிலும் செய்ய முடியாது. இந்த ஒரு டைமில் மட்டும்தான் செஞ்சு சாப்பிட முடியும். ஒரு வாரம் விரதம் இருந்தோம். இருந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. மண்பானையில் சமைக்கிறது எவ்வளோ சூப்பர் பாருங்கள், செமையாக இருக்குது. சாதத்தை வடிச்சிட்டோம். நிமித்து வச்சுக்கிற தண்ணி வடிஞ்சிச்சுன்னா நிமித்து வச்சுக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் தண்ணி வடியுது. தண்ணி இருந்தாலும் அந்த அப்சர்வ் பண்ணிக்கிறோம், பானை உறிஞ்சிக்கிறோம் நமக்கு. இப்போ வந்து நம்ம அவியல் கறியை அப்புறம் இதில் என்ன ஸ்பெஷல்னால் இதை நாங்கள் சுட்டு சாமி கும்பிடுவோம். சாமிக்கு வைக்கணும். கோழி ஈரல் எல்லாம் இதுதான் ஸ்பெஷல் இன்னைக்கு நம்மளுக்கு. அவியக்கறியில் வந்து மிளகு, ஜீரகம், வரமிளகா, தாளிப்பு எதுவுமே வரக்கூடாது. எல்லாத்தையும் போட்டாச்சு, அவ்வளோதான். அதுக்கு அவியல் கறி வெந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய நாட்டுக்கோழி சூப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் ஊரில் தான் போய் செய்கிறது. ஆனால் இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு ஊருக்கு நாலு மணிக்கு தான் போவோம். அந்த வீடியோவும் பா போடுறோம், பாருங்கள் எல்லோரும். இன்னைக்கு பயந்துக்கிட்டே இருந்தோம். மண்பானையில் வைக்கிறதுனால சிம்மில் வச்சு மெதுவாக சமைச்சிட்டே இருந்தோம். மண்பானைனால பயமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. விறகடுப்பில் தான் சமைக்கணும். விறகடுப்பில் சமைக்க முடியல. மூன்றரைக்கெலாம் இன்றைக்கி ஆடு வெட்டிட்டோம். நாலு மணிக்கெலாம் ஆடு வெட்டிட்டோம். வெட்டினதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ரெடி ஆயிடுச்சோம் சமைக்க. இப்போ சாதத்தை நிமி நிமித்துருவோம். அப்பா வா, சூப்பராக இருக்குது. மாட்டுக்கு ஊற்றலாம் இதை. வாங்க அவியக்கறி என்ன ஆகிட்டுருக்குன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மசாலா போடும்போது நான் எடுக்கலை, கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். சரி, அந்த ரத்தம் பாருங்கள் கறியோடு ஆட் ஆயிருக்கும் பாருங்கள். இதுதான் அவியல் கறி, நம்ம வீட்டை ஸ்பெஷல். இதில் வந்து காரம் எல்லாம் வந்து இந்த மிளகாயும் மிளகு ஜீரகம் தான். வா, சூப்பரான அவியல் கறி ரெடி ஆயிடுச்சு.
குக்கர்லாம் வைக்க மாட்டோம், சட்டியிலே தான் வேக வைப்போம். இந்த மாதிரி வேக வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டோம். கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு அப்புறம் மதியம் வந்து பிரியாணி போடையில் லைவ் வரோம். இப்போ கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். இப்போ சாமி கும்பிட்ற வேலை கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. சாதத்தை இறக்கி வச்சுட்டு இப்போ இதெல்லாம் சுடணும். வடகான்பட்டி, சொந்த ஊர் வந்து வடகான்பட்டி. இந்த மாதிரி சுடணும். லட்சே அப்பா எந்திரிக்க சொல்லுங்க, டைம் ஆயிடுச்சு. ஆட்சி பண்ணி விட்டுட்டு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட எந்திரிக்க சொல்லுங்க. வாவ், சூப்பரான நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு. எதையுமே பார்க்கக்கூடாது. உப்பு இருக்கா, புளிப்பு இருக்கா, காரம் இருக்கா, இனிப்பு இருக்கா, எதுவும் பார்க்கக்கூடாது. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். செஞ்சிட்டோம் நம்ம. மாமியார் தான் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு பதில் நம்ம செய்கிறோம். அவியக்கறியும் கொஞ்சம் பார்ப்போம். அவியக்கறி அப்பப்போ கிண்டி விடணும். அடி எதுவும் பிடிச்சிருக்கா என்னென்னு. தூங்குறாள் ரெண்டு பேரும்.
நான் ஃபோன் பார்க்குறேன்.
சரி, கொஞ்ச நேரம் இரு, சாமி கும்பிடுவோம். எங்கள் மாமியார் இருக்கும்போதெல்லாம் இப்போ நாங்கள் மூணு பேர் அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரு சட்டி நிறைய வைப்பாங்க. மாமனார் வந்து கறி தான் எடுப்பாங்க. இந்த வருஷம்தான் ஆடு வெட்டிட்டோம். ஒரு சட்டி இதில் பாதி சட்டி வேக வைப்பாங்க. வெந்துக்கிட்டே இருக்கும் அவியக்கறி. அவியக்கறி தான் ஸ்பெஷல் எங்கள் ஊரில். அடுத்து கெஸ்டெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு பிரியாணி மதியம். ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. மொதலாவது கருவேப்பிலை பிடுங்க போன ஆளை காணோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி இதை சூடு பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. எங்கள் மாமியார்லாம் ஏழு எட்டு மணிக்கெல்லாம், எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அவியக்கறி சாமி கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் இன்றைக்கி வந்து லைவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை, கொஞ்சம் பிஸி, கோச்சிக்கிறாதீங்க.
ம் இது வந்து இது மாதிரி சுட்டு இந்த சட்டியில் கிண்ணத்தில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வச்சு சாமி கும்பிட போகிறோம். விறகு அடுப்புனா டக்கு டக்குன்னு அழகாக க்ளீனாக அழகாக சுட்டுடலாம். இது கேஸ்லேயே தான் சுடுறோம். அப்படியே பிரிஞ்சிட்டு வந்துடும். நாலு மணிக்கு தான் சாமி வரும், ஆடி வருவாங்க. ம் ம் கிண்டி விட்டாச்சு. உருவுது வேறு. இதில் விறகு அடுப்புனா ஈஸியாக நல்லாயிருக்கும். அடைச்சிக்கிறதா என்னன்னு தெரியல.
அப்புறம் விறகு அடுப்புல இது பண்ணலாமே.
வேண்டாம்.
கிண்டிட்டியா?
ம்
குருவி போடவா?
எதை?
கருவேப்பிலை
ம் அது கோருக்கலையா உப்பு கண்டனுக்கு?
மல்லித்தழை ம இந்த மல்லித்தழை
அது இருக்கட்டும், அப்புறம் நான் நான் போடுறேன். மல்லித்தழையெல்லாம் போட்டாச்சு.
எங்க கயிறு எங்கே வச்சுக்க?
அந்த வண்டியிலே கிடந்துச்சு. அங்கே மாடி படிக்கிட்ட கிடக்கு மஞ்சள் கயிறு, மஞ்சள் பையில இருக்கும். எடுத்து கொடுத்தீ இல்லை மொதல் ஆடு வெட்டையில். நல்லா ப்ரௌன் கலரில் கருப்பு. அடுப்பு அடுப்புலனா அப்படியே அப்பா தெரிக்குதுங்க. அடுப்புலனா அப்படியே கருகிரும், சாம்பலாக கருகிரும். இதில் வந்து வேகவே மாட்டுது, இவ்வளோ நேரம் ஆகுது. என்ன எந்திரிக்க சொல்லிட்டியா? எப்போ டைம் ஆயிடுச்சுல. ஆனால் டீ வேற கொடுக்கணும் ஐயாவுக்கு. டீ கொடுக்கலன்னா ஐயா எந்திரிச்சிட்டாரான்னு பாரு. டீ போடலைன்னா அதுதான் அந்த காலங்கள்லாம் இந்த விறகு அடுப்புலன்னா டக் டக்குன்னு நேரம் ஃபுல்லாக வெந்திருக்கும். இது என்னமோ ஸ்லோவாக இருக்குது பாருங்க. விறகு அடுப்போட இது சுருளுது. ரெடி ஆயிடுச்சு. ஆ ஆ நீ ஈரல் சுடணும். நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஆடை வெட்டிட்டு தூங்குறாங்க எங்கள் வீட்டில். லேடிஸ் தான் வேலை செஞ்சிட்ருக்கோம் இப்போ.
அடுப்புனா நல்லா வெந்துருங்க. இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆ விழுந்துருச்சே அடுப்பு தான். ஐயோ கீழே விழுந்துருச்சு அது. டொம்முனு கீழே விழுந்துருச்சு. அது கீழே தானே போகும், பார்த்துக்குறோம். ஈரல் சுட்டு சாமிக்கு வைக்கணும்.
பத்தாதோ?
போடுங்க, அதுக்கப்புறம் பத்தலைன்னா வேறு கயிறு பார்த்துக்கலாம். ஏன்னா போட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம்ல, மணி ஆயிடுச்சுல.
இந்த அடுப்பு சூட்டுக்கு பத்தாட்டி எடுத்துக்க எலும்பு கொஞ்சம் வேணும்னா
நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆ என்ன பசிக்குதுன்னு சொல்லு, அப்போதான் எந்திரிப்பாங்க. ஈரல் அப்படியே கருப்பாக வந்துடும் அடுப்பில் சுட்டோம்னா. அடுப்பு புகஞ்சிக்கிட்டே இருக்கும். வெடிக்குது.
ஏ தள்ளி இருக்க. ஒன்றுக்கு தான் இருக்கு. இந்த மாதிரி கொட்டை கயிறு இல்லையா உனக்கு? தான் அண்ணன் இந்த இருக்கு கட்டு கொடுத்தாலாம் இல்லையாம்மா?
ம் ரெண்டா எது கொடுத்திய?
கொடுத்த நான் தான் கேட்குறேன்.
கொடுக்கல. ஏன் பத்தாதா? நான் இதுதான் அந்த தான் இருக்கு, அது போதாதா?
அதெல்லாம் பெருங்கொடை சிறுங்கொடைலாம்
அதெல்லாம் சரியா வந்து சும்மா கோர்த்து கோர்த்து தானே போட போறீங்க. மேலே மேலே வெயில காஞ்சிரும் நல்லா. அதே கறியை பார்த்துரும். வாவ், சூப்பர் ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஊற்றி கொடுத்தா தண்ணியை
எங்கே விடுங்க நீங்க கருவேப்பிலை?
இந்த கிழமை டீ குடிச்சிட்டு இருக்கேன், நான் போகல.
அந்த வீட்லையா?
ம்
ஆறரைக்கெலாம் வருவார், இன்னைக்கு லேட்டாக வர்றாரு,
டீ குடிச்சு பழம் இருந்துட்டு இருக்கேன். நாய்க்கு வருவானோ?
தெரியல என்னன்னு. இந்த இங்கனே பிடிங்கிருக்கலாமே இந்த மரத்தில்.
எது அதில் தான் இந்தா இருக்கு
இது நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இந்தா இருக்கு இதில் வச்சுக்கோங்க.
ரோட்டில் போகிறது எதை பிடிக்கிட்டு போங்க, ரோட்டில் போகிறது தான் பிடிங்கிட்டு போங்க.
ஆ அதான் இந்த தான் பிடிக்கான் மேலே.
பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டுல இருக்கிறேன் மாப்பிள்ளை மாட்டேன். ம்
ஆமாம்,
இந்த குட்டி வந்து பார்க்குதே நீ.
வந்திருக்கு இன்னைக்கு தான் அந்த பிள்ளை, எமேனி பிள்ளை.
ம் ம் என்ன என்னமோ சண்டையாண்டி எல்லாரும் என்ன யார அப்பா
அது தீபாவளி பலகாரம்லாம் கொடுக்காதுங்க. நம்ம கொடுக்குறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை.
இதுகளா? ஆ
தீபாவளிக்கெல்லாம் கொடுக்கல, கூப்பிடலன்னு பின்னாடி வீட்டு கொடுப்பாங்க வைப்பாங்க.
ம்
அதனால அளவோட வச்சுக்கிறது நல்லது தானே. கல்லீரல் ரொம்ப லேட் ஆகுது வேக. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக யார் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் ஆஃப் பண்ணிடுவோம். கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நாளைக்கு தான் பூர்த்தி தேவையா? உனக்கு மடக்கி போடுறியா?
கோழி குழம்பு ரெடி. அம்மா பேசிகிட்டே இருப்பாங்க. லைவ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், பேசிக்கிட்டே இருக்கிறிய, மறந்துட்டிய. நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். விறகு அடுப்பு தான் இதுக்கெல்லாம்.
சரி லட்சமா இங்க வாமா தாய் ஊற்றிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
ஊற்றிட்டாங்க ஊற்றிட்டாங்க.
கொழுப்பு அப்படியே உருகுது அடுப்பில்.
ம்
அடுப்பு எப்படி ஆகுன்னு தெரியல.
இல்லை
சர்வீஸ் விடணும். டைம் என்ன?
வச்சு நேரானம்மா.
ஏழு பதினஞ்சு தான் ஆகுதா? அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஆறு மணிக்கு தான் ஆரம்பித்தோம். ஆமாம், ஒன் ஹவருக்குள்ளே முடிச்சிட்டோம். அது தலை வேற கெட்டு போயிடும். காய வச்சு அப்படியே தாளிச்சு விட்டுட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
நுரையீரலுக்கு போச்சு. சூப்பு வைக்கல. எத்தனை தான் செய்ய போறேன்னு தெரியல. சூப்பு கதை எடுத்து வச்சு வடிக்கிறேன். அடுத்து ஏம்மா எரியுது சிம்ல வை.
வெங்காயம் நறுக்கியிருந்தா சூப்பை போட்டு விட்ருக்கலாம்.
சிம்ல இல்லை, சிம்ல வைமா.
இன்னி நான் தான் சூப்பு இது பண்ணணும். போதும் கொஞ்சோண்டு சாத்திரப்புக்கு.
லட்சம் நறுக்குதானே நறுக்குதா?
அது எவ்வளோ நறுக்கும் பாவம் பிள்ளை. காலையிலேருந்து இது ஃபுல்லாக நறுக்கியிருக்கு.
ஏயா அம்மா தாயி, சூப்புக்கு மட்டும் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி கொடுக்குறியாயா?
வேண்டாம், இருக்கட்டும்ப்பா, கை கால் வலிக்கும்.
எடுத்து வைக்க சொல்றா. ஒரு நாளைக்கு தானே.
ஒரு நாளைக்கு
பிரியாணிக்கெல்லாம் நீ நறுக்க வேணாம், அத்தை வந்துடும்.
லப்பர் மாதிரி இருக்குது, ஸ்டவ் மாதிரி, லவ் இது மாதிரி, ஸ்டவ் சவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது குடல். சினுக்கு வலியில தான் பு சுற்றி செய்வாங்க. நான் கத்தியில் செஞ்சிட்டேன். சினுக்கு வலிங்க தான் வச்சுருந்தேன், அது கத்தியில் செஞ்சிட்டேன்.
அதான் கறி.
ம் நல்லா மணமாக இருக்குது அவியக்கறி. அந்த ஊர் எல்கையில் போகையிலே பார்க்கணும் அந்த வாடை ஸ்மெல்லு, அவியக்கறி வாடை. வீடு ஃபுல்லாக அவியக்கறி அவியக்கறி தான் இருக்கும். லிவர் லிவரையும் சூடு பண்ணுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில்.
அள்ளி அள்ளி தின்னு
ஆமாம், கறிக்கு வந்துடும்ல ரத்தத்துக்கு.
தீ அடிக்கிறது.
ஓ ரெடி ஆயிடுச்சு, லிவர்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீ மட்டன் தாளிச்சு விட்ற வேண்டியதான். அவியக்கறி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்டி கிண்டிடுவோம். சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா தண்ணியெல்லாம் செமையாக ஆயிடுச்சு. கருவேப்பிலை மட்டும் போடுவோம். கருவேப்பிலை மட்டும் போட்டாச்சு, அவ்வளோதான். தாளிக்கெல்லாம் வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் கருவேப்பிலை போட்டாச்சு. இது நாட்டுக்கோழி குழம்பு, பார்க்காதவங்க பாருங்கள், சூப்பர். இதான் அவியல் கறி சூப்பர் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இனி அடுத்து டக் டக் டக்குன்னு வேலையை பார்ப்போம் வாங்க. ஒரு நிமிஷம் வந்துடுறேன். எந்திரிக்கிறான்னு கேட்டுட்டு நம்ம வாட்டுக்கு அவியக்கறி எது
போட்டு பானையை முதல்ல அதுக்கு போச்சு.
இறக்கியாச்சு.
இது பாரு போதுமா? இது இதுக்கு பிரியாணி கறி.
ம், எந்திரிக்க முடியல, தொலைய முடியல. போ லட்சமா, ஆச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்றியாடா? ஏண்டா கட்டிட்டு வந்துருவோம். வாடா லட்சமா, மேல அதை கட்டிட்டு வந்துருவோம். கதவை சாத்தியா லட்சமா?
கட்டிட்டு கொடுத்து குடலை போடுங்க.
வாடா.
உப்பு கண்டங்கார வைக்க போகிறாங்களாம். இப்போ நம்ம வந்து குடல் இது தலைக்கறியை தாளிச்சுட்ருவோம். தலைக்கறிக்கு சாமி கும்பிட போகிறோம். சாமியை கும்பிட்டு வந்து நெக்ஸ்ட்டு லைவ் போடுறோம். ஓகே பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரோம்.